ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னுடைய விலாகில் வந்து முருங்கைக்கீரை குழம்பு எப்படி நம்ம சிம்பிளாக செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து குக்கரில் பருப்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டு, பெருங்காயம், மஞ்சத்தூள் போட்டு ஆட் பண்ணி வேக வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். ஸோ அது வேக வைக்கிற கேப்பில் கொஞ்சம் புளி, கொஞ்சம் வெங்காயமும் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன் குழம்பு தாளிக்கிறதுக்கு. ஸோ நான் வெங்காயம் கட் பண்ணிகிட்டு இருக்கிற அந்த கேப்லேயே எனக்கு வந்து குக்கர் நல்லாவே விசில் வந்துடுச்சு. ஸோ இந்த அளவுக்கு புளி இருந்தால் போதும். குக்கர் விசில் வந்ததுக்கப்புறம் நான் இறக்கி பார்த்தேன். ஸோ என்னோடய பருப்பு நல்லாவே வெந்து வந்திருந்தது. தக்காளி, வெங்காயம் எல்லாமே நல்லாவே வெந்து வந்திருந்தது. ஸோ அதை கொஞ்சம் கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கிட்டேன். மசிச்சு விட்டுட்டு அதை கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நான் மறுபடியும் அதை நான் வந்து கொதிக்க விட்டேன். அது கொதித்து வர கேப்பில் புளி கரைச்சி கொஞ்சம் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் தாங்க ஆட் பண்ணேன். ஆட் பண்ணி அதையும் அதோடு சேர்த்து நல்லா வாட்டர் ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டேன். அது கொதித்து வர கேப்பில் நான் தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடாய் வச்சு வெங்காயம், கருவேப்பிலை, கடுகு இதெல்லாம் போட்டு தாளித்தேன். தாளிச்சிட்டு அதை தூக்கி நான் பருப்பில் ஆட் பண்ணிட்டேன். பருப்பில் ஆட் பண்ணி அது ஒரு 2 செகண்ட் இல்லை 3 செகண்ட் நல்லா கொதித்து இந்த மிளகாத்தூள்லாம் நல்லா கொதித்து வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோங்க. அது வெயிட் பண்ணி அது கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா முருங்கைக்கீரை, அந்த முருங்கைக்கீரையை நம்ம அதில் போட்டு ஆட் பண்ணி முருங்கைக்கீரை போட்டதுக்கப்புறம் ரொம்ப கொதி வராமல் மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 2 இல்லை 3 கொதி அது வரையும் போதும். அந்த முருங்கைக்கீரை வந்து பச்சை நிறம் வந்து மாறாமல் இருக்கணும் அப்படின்ட்டு அந்த 3 கொதி மட்டும் வச்சு இறக்கிட்டால் நமக்கு முருங்கைக்கீரை குழம்பு ரொம்ப சிம்பிளான முறையில் ரெடிங்க. இதுதான் என்னோடய முருங்கைக்கீரை குழம்பு. நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.